தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிவிஷன் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போன மாசம் வந்து டாப்பர்ஸ் வேட்டை தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதோட முதல் தேர்வு முடிஞ்சு, போன மாசமே முடிஞ்சு. அது ரீடெஸ்ட் கூட இந்த மாசம் ஸ்டார்டிங்ல வச்சோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லாவே எழுதுனீங்க, நிறைய நல்ல மார்க் எடுத்தீங்க, ரைட்டா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனீங்க, நல்ல மார்க் எடுத்தீங்க. இப்ப அதை தொடர்ந்து இப்ப இன்னைக்கு நீங்க எழுத போகக்கூடிய டெஸ்ட் என்ன அப்படின்னா, இப்ப இது வந்து ஏப்ரல் 30 சாயங்காலம் அப்லோட் பண்றோம். சாயங்காலம் டைம் வந்துச்சுன்னா எழுதுங்க, இல்ல நாளை காலைல கூட 3 hours 2.5 hours எழுதி முடிச்சிருங்க. டாப்பர்ஸ் வேட்டை தேர்வு நம்பர் 2, இதுக்கான PDF, answer keys, OMR எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ரைட்டா? சோ டெஸ்ட் நல்லபடியா எழுதுங்க. சிலபஸ் என்னங்கிறத சொல்லிடுறேன். புதுசா யாரும் பாக்குறீங்கன்னா அவங்களுக்கும் சொல்லிடுறேன். ஒருவேளை சிலபஸ் படிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த டெஸ்ட் எழுதி பாருங்க. ரிவிஷன் பண்ற students history INM unit 7 reasoning. Unit 7 தமிழோட யூனிட் 7 இலக்கியம் இருக்குல்ல, அது ரீசனிங் 200 கேள்வி. அதாவது GS 75 exam pattern மாதிரி தான். தமிழ் 100 கேள்வி, ரீசனிங் 25 கேள்வி, மொத்தம் 200 கேள்வி. தரமான கேள்விகள், மாஸ் கேள்விகள், நல்லபடியா எழுதுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கிளிக் பண்ணி OMR click பண்ணி ஃபுல்லா OMRல நீங்க பாயிண்ட் வச்சு எல்லாத்தையும் கரெக்டான ஆன்சர்ஸ் போட்டு அப்புறம் கீழே ஆன்சர் கீஸ் இருக்கும், அதையும் செக் பண்ணிட்டு உங்களோட மார்க்ஸை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க, ரைட்டா? சோ ஃப்ரீ டைம்ல ஒரு நாள் டைம் எடுத்துங்க. அதுக்குள்ள ஒரு நாளுக்குள்ள ஃபுல்லா முடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல மார்க் போட்டுடணும், சரியா? ஏன்னா எவ்வளவு நீங்க மார்க் எடுத்துறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கணும். அதனால சொல்றேன், இப்படி நீங்க இதுவும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சிலபஸ் முடிஞ்சுன்னு அர்த்தம், ரைட்டா? இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இன்னும் கொஞ்சம் இருக்கு. அது என்ன அப்படின்னா அந்த சயின்ஸ், ஜியாகிரபி இருக்கு. அது அடுத்த டாப்பர்ஸ் வேட்டை தேர்வு நம்பர் 3 சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணி கொடுக்குறேன், ரைட்டா? சோ இப்போதைக்கு டாப்பர்ஸ் வேட்டை தேர்வு மட்டும் நல்லபடியா எழுதுங்க. ஆல் the best. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது புதுசா ஃப்ரெஷர்ஸ் யாரும் இருந்தீங்க அப்படின்னா கேப்டன் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் லான்ச் பண்ணியிருந்தோம். இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கிளாஸ் மற்றும் டெஸ்ட் இது ரெண்டுமே வந்து ஆப்ல நடக்கும், வெப்சைட்லயும் நடக்கும், ரெண்டுலுமே நடக்கும். அட்மிஷன்ஸ் வந்து ஆப்ல போயிட்டு இருக்கு, ரைட்டா? சோ இந்த கேப்டன் பேட்சுக்கான இன்ட்ரோ வீடியோ முன்னாடியே போட்டிருப்பேன். யாரும் பார்க்கல, ஃப்ரெஷர்ஸ் யாரும் இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கேப்டன் பேட்ச்க்கான இன்ட்ரோ வீடியோ இருக்கு, ரைட்டா? சோ லிமிடெட் சீட் தான், வேகமா நீங்க அட்மிஷன்ஸ் போட்டுக்கோங்க. நீங்க வெளில படிக்கணும் கூட நல்லா படிங்க. ஏன்னா ஆனா மேக்ஸிமம் வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிடுங்க. சோ ரிவிஷன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணலாம், ஏன்னா டெஸ்ட்டுக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கங்க. சோ இதான் ஸ்டடி பிளான். இந்த ஸ்டடி பிளான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அந்த இன்ட்ரோ வீடியோல இன்ட்ரோ வீடியோ எடுத்து பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ரைட்டா? ஃப்ரெஷர்ஸ் பாத்துங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 93% ஆஃபர், 93% ஆஃபர் கொடுக்குறோம். 1800 ரூபா மட்டும்தான். கிளாஸ், டெஸ்ட், PDF எல்லாம் சேர்த்து 1800 ரூபா மட்டும்தான். 6 மாசம் வேலிடிட்டி, குரூப் 2 எக்ஸாம் வரைக்கும் பாத்துக்கலாம். ஸோ தரமான கிளாஸஸ், சப்ஜெக்ட் அதாவது சிலபஸ் வைஸ் கிளாஸஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருப்பேன். மிஸ் ஆன அங்கங்க இருக்கிற பாயிண்ட்ஸ் வந்து ஸ்கூல் புக் சீரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியா எடுத்திருப்பேன். GS, Tamil, maths எல்லாமே நான் தான் ஹேண்டில் பண்ணிருக்கேன். நான் தான் வந்து GS, Tamil, maths handle பண்ணிருக்கேன். மேத்ஸ்க்கான டெஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் இப்போ போயிட்டு இருக்கு, ரைட்டா? ஸோ அதனால வந்து அதையும் சொல்லிக்கிறேன். ஸ்டடி பிளான் அதாவது கேப்டன் டெஸ்ட் சீரிஸ் சொல்லிட்டு டெஸ்ட் சீரிஸும் போகும். ரிவிஷன் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்ல டெஸ்ட் மட்டும் வேணா எழுதுங்க. நீங்க ஃபாஸ்டா வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பிளேபேக் ஸ்பீட் ஹையா வச்சு பார்த்து டக்குனு போய் டெஸ்ட் கூட எழுதலாம், ரைட்டா? சோ பிளேபேக் ஸ்பீட் ஹையா வச்சீங்கன்னா ஃபாஸ்டா பார்த்து முடிச்சிடலாம், ஏன்னா நமக்கு டைம் இல்ல. சோ ஜாயின் பண்ணக்கூடியவங்க இந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணுவீங்க, குருநாத் அகாடமின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுவீங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு I want to join captain batch அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம அட்மின் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாரு. ஒன் டே டைம், அதிகபட்சம் ஒன் டே அதுல ஜாயின் பண்ணி விட்டுருவாரு. ஆப்ல நீங்க கிளாஸஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெப்சைட் அடிஷனலா இருக்கு, அடிஷனல் வெப்சைட் இருக்கு, குருநாத் அகாடமின்னு சொல்லிட்டு வெப்சைட் லிங்க்கும் கீழே இருக்கு. ஆப் லிங்க், வெப்சைட் லிங்க் ரெண்டுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், ரைட்டா? So intro video, test questions, test answers, OMR, app link, website link, இந்த ஆறுமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், ரைட்டா? சோ இதான் டெஸ்ட். சோ கொஸ்டின்ஸ் இப்படிதான் இருக்கும், சரியா? சோ நல்லபடியா அட்டன் பண்ணுங்க, பதட்டப்படாம அட்டன் பண்ணுங்க, நல்லபடியா எழுதுங்க. இது ஒரு ரிவிஷன் டெஸ்ட் தான், சரியா? ஒரு 170 கேள்வி, 175 கேள்வி மேல சரியா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்பிடென்ட்டோட நல்லபடியா எழுதுங்க. உங்க மார்க்ஸையும் பதிவிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து உங்க பேட்ச்லயும் ஜாயின் பண்ணிடுங்க. இல்ல வெளில படிக்கலாம் கூட நல்லா படிங்க. நம்ம யூடியூப்லயும் கைடன்ஸ் கொண்டு போயிட்டே தான் இருப்போம், ரைட்டா? சோ அதனால வந்து அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thank you students.